லாஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து லிவர் டானிக்கும் அதோட அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்துருந்தோம்.
கண்டிப்பாக.
இந்த வீடியோவில் நம்ம என்ன ப்ராடக்ட் பார்க்க போகிறோம் அதை பற்றி சொல்லுங்க.
கண்டிப்பாக பிரதர். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் வந்து Mineral lick brother.
ஓகே.
பன்னெண்டு ஒன்று இருந்துச்சுன்னா அதில் வந்து அதாவது பன்னெங்கிறதோட இன்டென்சிவ் ரியரிங், அதாவது ஷெட்டுக்குள்ளே வச்சு வளர்த்திங்கன்னா Mineral lick இல்லாமல் இருக்கக்கூடாது பிரதர் பண்ணைங்க.
ஆ ம் ஓகே.
அது எங்கள் கம்பெனி Mineral lick தான் வாங்குங்கிற சொல்கிறேன், இல்லை ஜென்ரல் அட்வைஸாக சொல்கிறேன்.
ம்
மினரல் லிக்குங்கிறது the most essential part of intensive goat farming brother.
Okay, தாது போயிட்டி.
தாது உப்பு கட்டி அப்படிங்கிறது ரொம்ப அவசியம் பிரதர்.
ம் இது ஒரு பண்ணையில் ஏன் இவ்வளோ அவசியமாக இருக்குன்னு சொல்கிறீங்க? அதுக்கு காரணம் இருக்கும்ல, அதை பற்றி சொல்லுங்கள்.
கண்டிப்பாக பிரதர். இப்போ வந்து மேய போகிற ஆடுன்னா அது கணக்கு கிடையாது. அது வந்து விதவிதமான புற்களை சாப்பிடும், விதவிதமான புல்லை சாப்பிடணும், மரைய மரம் வகையை சாப்பிடணும், பட்டையை சாப்பிடணும்.
ம் ம்
அது மாதிரி சாப்பிட்றப்ப வந்து அதுக்கு போதுமான தாதுக்கு தாது உப்புகள் எல்லாமே கிடைச்சிருது பிரதர்.
ம்
இதில் நம்ம ஒரு கான்சன்ட்ரேட் ஃபீல்டில் எவ்வளோ அட்வான்ஸான கான்சன்ட்ரேஷன் ஃபார்முலா போட்டாலும் ஒரு சில தாதுப்புகள் வந்து லேக்கிங் ஆகும் பிரதர்.
ம் ம்
அதாவது லேக்கிங் ஆகுங்கிற மீன்ஸ் வந்து ஒரு ஒரு சைட்லேருந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து நெல்லூர் ஜுடிப்பி பிரீட்ஸுக்குலாம் வந்து தாதுப்பு ரொம்ப எசென்சியல். என்ன ரீசன்னா நெல்லூர் ஜுடிப்பிக்கு வந்து அந்த காப்பர் கம்மியாக இருக்கிற ரசி அதிகமாக முடி பேட்ச் பேட்சாக கொட்டுது.
ம் ம் ஓகே ஓகே ஓகே.
அது மாதிரி இருக்கிற இடத்துலலாம் இந்த Mineral lick வந்து ரொம்ப அவசியம் பிரதர். இது யூசேஜ் வந்து ஒன்றும் கிடையாதுங்க.
ம் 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 ம்
சென்டரில் வந்து ஒரு ஹோல் ஒன்று இருக்கும். இது வந்து இதுமாரி ஹேங்கிங் பண்ணிக்கணும். இதை ஹேங்கிங் பண்ணி கயிறு எடுத்து இது பண்ணிடணுங்க.
ம் ம் ம்
ஷெட்டில் தொ கட்டி தொங்க விட்டுருணும். ஆடு வந்து நக்கி சாப்பிட்டுக்கும்.
ஓகே.
இது வந்து தாது உப்புக்கு சப்ளை பண்ணுறது மட்டும் கிடையாதுங்க. இது வந்து ஒரு ஹேபிச்சுவல் விஷயமா மாறும். நீங்கள் வந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தெரியுங்க, ஒரு ஆடு போய் இன்னொரு ஆடோட முடியை கடிக்கும், ஒரு ஆடு போய் இரும்பு எதாவது இருந்துச்சுன்னா இரும்பை பிடிச்சி கடிச்சிக்கிட்டு இருக்கும்.
ம் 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 ம்
அப்படி இல்லைன்னா ஒரு ஆடு வந்து இன்னொரு ஆடை வந்து நக்கி கொடுத்துட்டு இருக்கும்.
ஓகே.
அது மாதிரிலாம் இருக்கிறப்ப இப்போ நம்ம ரொம்ப அட்வான்ஸாக மாறிட்டு இருக்கோம்.
ம்
முன்னாடி வந்து ஆறு மணி நேரம், எட்டு மணி நேரம், பத்து மணி நேரம் மேயுங்க. அந்த டைம் இல்லாமல் இது இது சயின்டிஃபிக்கலாக ப்ரூவன் இல்லைனாலும் இது வந்து ஒரு பிளே மெட்டீரியலாகவும் அதை ஒரு ஹாப்பியாக வச்சுக்கிறதுக்கும் யூஸ் ஆகும் பிரதர்.
ம் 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 ஓகே ஓகே. தேவையானப்போ அது போய் லிக் பண்ணிக்கிறாங்க.
அது போய் என்ன லிக் பண்ணிக்கும். இது லிக் பண்ணுறப்ப அதுக்கு தேவையான நியூட்ரியன்ஸ் கிடச்சிடும். அதனால வந்து ஆடு போய் இன்னொரு ஆட்டோட முடியை பிடுங்கி கடிக்கிறது, ப்ளஸ் வந்து ஒரு ஆடு போய் இன்னொரு ஆடை நக்கிறது, மண்ணு திங்கிறது, தரையில் வச்சிருந்தா மண்ணு தின்னு கழிக்கிறது, அந்த பிரச்சனை வராது பிரதர்.
ம் தாண்டி வேற என்ன மாதிரினா அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பாக பிரதர். இது வந்து சலைவேஷன் ஃபேக்டர்னு ஒன்று இருக்குங்க.
ம் ம் ம்
என்னன்னா இப்போ வந்து எச்சில் ஊறுது பார்த்தீங்களா, எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக எச்சில் ஊறுதோ அந்த அளவுக்கு வந்து ரூமனில் வந்து பிஹெச் லெவல் மெயின்டைன் ஆகும்.
ம் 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 ம்
பிஹெச் லெவல் மெயின்டைன் ஆனால் டைஜஷன் வந்து இது எக்ஸலண்ட்டாக இருக்கும். அந்த பிழுக்க விழுவுறதுலாம் ரொம்ப கரெக்டாக இருக்கும்.
ம்
இப்போ வந்து ஆடு போய் இந்த கட்டியை நக்கிறப்ப அதிகமாக சலைவா உருவாகும்.
ம் ம் ம்
அதாவது எச்சில், அதிகமான எச்சில் உருவாகும். எச்சில் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக வாய்க்குள்ளே வயிற்றுக்குள்ளே போகுதோ அந்த அளவுக்கு வந்து டைஜஷன் நல்லா இருக்கும். இது ஒரு சலைவேஷன் ஃபேக்டர்லேயும் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஃபேக்டர் பிரதர்.
ஓகே ஓகே. இது வெயிட் கெயினில் எதுவும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்களா?
ப்ரோ இதெல்லாம் பேக் எண்டில் சப்போர்ட் பண்ணுறது.
ம்.
அதாவது டைரெக்டாக ப்ரொஃபஷ்னலாக சொல்ல முடியாது.
ஓகே.
ஆனால் அந்த பேக், அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு இப்போ ஒரு சாஃப்ட்வேர் வரணும்னா பின்னாடி பேக் எண்டில் எவ்வளோ பேர் ஒர்க் பண்ணுறாங்க, அது மாதிரி இது வந்து பேக் எண்டில் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவோம்.
கண்டிப்பா. ஒரு ஒன் ஆஃப் the சப்போர்ட்டாக இருக்கும்.
ஒன் ஆஃப் the சப்போர்ட்டர்ஸாக இருக்கும். இது வந்து ஓவராலாக த்ரீ ஃபோர் ப்ராடக்ட்ஸ் சேர்ந்து ஓவராலாக கோட்டோட ஹெல்த் வந்து எக்ஸலண்ட்டாக வச்சுக்கணும் பிரதர்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் இதில் செலினியம் ஆட் ஆகிருக்கும் பிரதர்.
ம்.
செலினியம் ஆட் ஆகிருக்கிறப்ப hoop and horn horn health, அதாவது கொம்பு கால் கால் கொழும்பு இதோட ஹெல்த் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும்.
ம்.
ப்ளஸ் வந்து முடி வந்து கொஞ்சம் காப்பர் ஜிங்க் அண்ட் காப்பர் இருக்கிற வாசி முடி வந்து கொஞ்சம் ஷைனிங் ஆகிடும் பிரதர்.
ஸோ இந்த சண்டை கிடா மாதிரி வளர்க்குற அவங்களுக்குமே தாராளமாக யூஸ் பண்ணலாம்.
சண்டை கிடாங்களுக்கு அவசியம் யூஸ் பண்ணுங்க.
ஓகே.
ஏன்னா சண்டை கிடாயங்களுக்கு யூஸ் பண்ணும், பண்ணை ஆடுங்களுக்கு யூஸ் பண்ணும், பெட்டை ஆடுகளுக்கும் யூஸ் பண்ணும். என்ன ரீசன்னா பெட்டை ஆடுங்களுக்கு வந்து தாது பற்றாக்குறையினால பால் கம்மியாக சுரக்கும், இந்த ஸ்டார் கேசிங் மாதிரி தலையை எப்படி தூக்கிக்கிறது அந்த அந்த பிரச்சனையெல்லாம் வரும்.
ம். ம். ஓகே, ஓகே. ம்.
அது மாதிரி பிரச்சனைலாம் வரக்கூடாதுன்னா தாது உப்பு இருக்கு. ஆடுன்னு இருந்தால் தாது உப்பு இருக்கிறது ரொம்ப அவசியம்.
இது இருக்கணும். ஒரு பண்ணைன்னு இருந்தால் இருக்கணும், சிம்பிள்.
ஆமாம், பண்ணைன்னு இருந்தால் இது வந்து உங்களை நீங்கள் ஒன்றும் வேலை கிடையாது.
ம்.
ஆரம்பத்தில் கொண்டு போய் கட்டி தொங்க விட போகிறீங்க, அவ்வளோதாங்க.
ஓகே.
ஒரு கட்டி வந்து ஒரு ஒரு ஷெட்டுக்கெலாம் மினிமம் பதினஞ்சு மா பதினஞ்சு நாள் டு ஒரு மாதம் வரைக்கும் வரும்.
ஓகே ப்ரோ.
அண்ட் ஒரு இருபது ஆடுக்கு ஒரு இரநூறுவா செலவு, இரநூறுவா இரநூத்தி ஐம்பது ரூபா செலவு பண்ணுறது ஒரு தப்பு கிடையாதுங்க.
ஓகே.
அது அவசியம் செய்யணும்
இப்போ நம்ம இது என்ன ரேஞ்சில் கிடைக்குது, என்ன சைஸில் கிடைக்குது?
பிரதர். இது வந்து ரெண்டு கிலோ பிரதர்.
ம் ம்.
ஒரு கட்டி வந்து ரெண்டு கிலோ, ஒரு பிளாக் வந்து ரெண்டு கிலோ.
ஒரு பிளாக்கு ரெண்டு கிலோ. ம்.
நம்ம ப்ரைஸ் வந்து டூ ஃபிஃப்டி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
இன்னும் பல்க் பர்ச்சேஸ்க்கு ஆஃபர்ஸ் பண்ணுறோம்.
ஓகே. இப்போ எனக்கு கொஞ்சம் பாக்ஸில் கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு எப்படி அது வரும்?
ஒரு பாக்ஸில் வந்து ஆறு பீஸ் இருக்கும் பிரதர். ஒரு மேக்ஸிமம் வந்து ஒரு பாக்ஸாக எடுக்க பாருங்க.
ம் ம் ம். ம்.
ஏன்னா ஒரு பாக்ஸாக எடுத்தாலும் ஒரு பீஸ் எடுத்தாலும் ஒரே டெலிவரி சார்ஜ் தான் வரும்.
டிரான்ஸ்போர்ட் ரேட்டு ஒன்று.
டிரான்ஸ்போர்ட் ரேட் ஒன்று தான். ஆறு எடுத்தாலும் ஒன்று எடுத்தாலும் ஒரே டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் தான் வருது. அதனால
இப்போ வந்துட்டு அவங்களுக்கு கொஞ்சம் ஆடு கம்மியாக இருக்கலாம். பட் இப்போ ஒரு பாக்ஸாக எடுத்தால் அதை அவங்க வச்சுக்கலாமா, ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்?
ஆ இது வந்து ரெண்டு வருஷம் டைம் பிரதர்.
ஓ, ரெண்டு வருஷங்க.
ரெண்டு வருஷம் டைம். ப்ளஸ் வந்து நம்மள்ட்ட டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணுற வாசி இன்னும் இதுக்கு வந்து இருபத்தி மூணு மாதம் டைம் இருக்குது பிரதர்.
ம் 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 ம்.
இன்னும் எக்ஸ்பைரிக்கு இருபத்தி மூணு மாதம் இருக்குது.
ஓகே.
அதனால நீங்கள் ஒரு பாக்ஸை எடுத்து ப்ராப்பராக ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எப்போ தேவையோ ஒன்று ஒன்று எடுத்து மாட்டிக்கணும்
ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு லிக் பண்ணும், ரெகுலராக லிக் பண்ணும்போது எவ்வளோ நாளில் இது கொஞ்சம் கரையும் பிரதர்?
பிரதர். அது கோட்டை பொறுத்து பிரதர், இதை சொல்ல முடியாதுங்க.
ம் ம்.
ஒரு சில ஃபார்மில் வந்து அஞ்சு மாதம் நாலு மாதம் இருந்ததெல்லாம் இருக்குது.
ம்.
ஒரு சில கோட்ஸில் ஒரு சில ஃபார்ம்ஸில் பத்து நாளில் கரைஞ்சதெல்லாம் இருக்குது.
பாஞ்சு நாள். ம்.
ஆவரேஜாக ஒரு முப்பது ஆடு உள்ள கம்பார்ட்மெண்ட்டில் இந்த இதை வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டீன் டு ஒன் மந்த்ஸ் வரைக்கும்.
ம். ஒரு ஓகே. ஒரு
மெயினாக இன்டென்சிவ், அதாவது ஷெட்டுக்குள்ளே பரன் போட்டு ஆடு வளர்க்கணுங்க. ஸ்ட்ரிக்டாக என்கிட்ட வளர்க்கணுங்க.
ம்.
இந்த லிக் வச்சுக்கணுங்க.
எப்படி நீங்கள் ஒரு வெயிட் மிஷின் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம எடுக்கணுமோ அது மாதிரி.
ஆமாம், எசென்ஷியல் இந்த லிக். இன்னொரு விஷயம், என்கிட்ட வாங்குங்க, வெளியில் வாங்குங்க, எங்கே வாங்குங்க, அது ரெண்டாவது விஷயம். ஆனால் லிக்குன்னு ஒன்று அவசியம் பண்ணையில் இருக்கணும் பிரதர்.
ஓகே பிரதர். இப்போ அடுத்தது ப்ராடக்ட்ஸ்லாம் பார்ப்போம் அடுத்தது வீடியோவில்.
கண்டிப்பாக இது மல்டி விட்டமின் டானிக்.
ம்.
ஜென்ரலி மார்க்கெட்டில் கிடைக்கிறது பி காம்ப்ளெக்ஸ் மட்டும் கிடைக்குங்க.
ஓகே.
இது வந்து நம்ம எயிட் பிளக்ஸ் லைசின் போட்டிருப்போங்க.
ம்.
இதில் வந்து என்ன இருக்கும்னா மெயினாக அட்வான்ஸ்டான B vitamins, readily available B vitamins plus வந்து உங்களுக்கு அமினோ ஆசிட்ஸ் எல்லாமே கலந்து வரும்.
ம்.
விட்டமின்ஸ், மினரல்ஸ் ப்ளஸ் வந்து அமினோ ஆசிட்ஸ் எல்லாமே கலந்து வரும்.
ஓகே.
இப்போ ஒரு ஆடு வந்து உடம்பு சரியில்லாமல் போய் ரெக்கவர் ஆகுது, ஒரு ஆடு சரியாக தீவனம் எடுக்கலை, ப்ளஸ் வந்து இப்போ ஆடு புதுசாக வாங்கிருங்க அப்படிங்கிற டேர்ம்ஸில் வந்து இந்த விட்டமின் டானிக்லாம் ஸ்டார்டிங்கில் கொடுத்தீங்கன்னா ஆடுக்கு வந்து ஒரு நல்ல சப்போர்ட்டாக இருக்கும்.
ம்.